Priya darling, good morning. ஏய், குட் மார்னிங் சொல்றேன்ல, திருப்பி சொன்னா என்னவா?
என்னங்க இது? என்ன எழுப்பிருந்தா நான் டீ போட்டு கொடுத்துருக்க மாட்டேன்.
ஏன் நான் டீ போட்டு கொடுத்தா குடிக்க மாட்டீங்களோ?
ஐயோ, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? ராத்திரி எல்லாம் இந்த குழந்தைய இவன் தூங்கவே விட்டுருக்க மாட்டான்னு நினைப்பாங்க.
ஐயோ, எப்ப பார்த்தாலும் இதே நினைப்பு தானா?
குடிச்சிட்டியா? கப்பை கொடுத்துட்டு பாத்ரூம்ல ஹீட்டர் போட்டிருக்கேன், போய் குளிமா.
சரி.
ஏய் ஜூஸ் போ, பின்னாடியே வரேன். ஏய் பிரியா, டவல மறந்துட்டேமா.
உங்க சமாச்சாரம் தெரியும், ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, போய் ட்ரெஸ் பண்ணுங்க.
இன்னைக்கு மார்னிங் ஷோ கிடையாது, நமக்கு கொடுத்து அவ்வளவுதான். பிரியா டார்லிங், என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருக்க?
உங்களோட போன்ல பேசிட்டு இருக்கேன். இப்பதானே வீட்ல இருந்து ஆபீஸ்க்கு போனீங்க, அதுக்குள்ள என்ன போனு? ஐயோ, இந்த பழக்கத்தை நீங்க எப்பதான் விட போறீங்களோ?
இல்ல, உன் குரலை கேட்கணும் போல இருந்தது, அதான்.
அப்படியா? இப்ப கேட்டாச்சுல, இனிமே வேலை ஓடுமா?
இனிமே தெம்பா வேலை பார்ப்பேன். டார்லிங், ஜூஸ் குடிச்சாச்சா?
இல்ல, நீங்க வந்து ஜூஸ் புழிஞ்சு குடுக்குறீங்களா?
ரியலி? நான் வந்து ஜூஸ் பிஞ்சு கொடுக்கட்டுமா?
ஐயோ, ஜூஸ்னா ஏன் இப்படி அலையறீங்க? ஆபீஸ்ல இருந்தா வீட்டு ஞாபகம் வரவே கூடாது. முதல்ல வேலையை பாருங்க.
Bye. Good evening Priya darling. ஏய், உனக்கு என்ன வந்திருக்கேன் பாத்தியா? பிரியா, என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணுமில்லைங்க, மத்தியானத்துல இருந்து ஒரே தலைவலியா இருக்கு, அதான்.
என்னது தலைவலியா? ஒரு போன் பண்ணிட கூடாது? ஆபீஸ்ல இருந்து உடனே வந்திருப்பல்ல.
அதனாலதான் பண்ணல. எனக்கு ஒண்ணும் இல்லைங்க.
என்ன பிரியா அது, தலைவலின்னு சும்மா விட்டுட கூடாது. இரு, நான் போய் டாக்டர் ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ஐயோ வேண்டாங்க, மாத்திரை போட்டா சரியாயிடும்.
நோ சான்ஸ், நீ சும்மா இருக்க, நான் போய் டாக்டர் கூப்பிட்டு வரேன்.
மூச்சை நல்லா இழுத்து விடுமா? இன்னும் கொஞ்சம். பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல, சாதாரண தலைவலி, ஒரு ஹாஸ்பிட்டல்ல போற விஷயம். இதுக்கு போய் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டீங்களே.
அவர் அப்படித்தான் டாக்டர், சின்ன விஷயத்தை கூட பெருசுபடுத்திடுவாரு.
டாக்டர், ஏன் பிரியாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்கவே முடியாது.
பிரியா, இந்த மாதிரி புருஷன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்மா. நான் வரேம்மா.
உங்களுக்காக நான் இங்க தனியா காத்துட்டு இருக்கேங்கிற ஞாபகம் இருக்கட்டும். இத பாருங்க, ஆபீஸ் வேலை முடிஞ்ச உடனே வந்துருங்க.
ஆமா, இதை நீ சொல்லிதான் தெரியணுமா? பிரியா, திருமண வாழ்க்கை எவ்வளவு ஜாலியா இருந்ததுன்னு முதல் முறையா பிரியும் போதுதான் தெரியுதுல்ல. பை the by, time ஆயிப்போச்சு. ஒண்ணு செய், உனக்கு ஏதாவது தேவைப்பட்டா ஆபீஸ் ஃபோன் பண்ணு.
ஓகே,
ஓகே? பிரியா, வீட்டுல தனியா இருக்கியே, ஒன்னும் பயப்பட மாட்டேல்ல?
தைரியமா இருப்பேன், நீங்க புறப்படுங்க.
என்ன ஆஷா பேசாம வர? நீ மௌனமா வரதை பார்த்தா ஏதோ மனசுல நினைச்சுக்கிட்டு சொல்ல தயங்குறேன்னு எனக்கு நல்லா தெரியுது.
ஒரு பொண்ணு இந்த சமுதாயம் எப்படி எல்லாம் பேசுது தெரியுமா? கல்யாணம் ஆகாம இருந்தா கன்னி கழியாதவங்கிறாங்க, கல்யாணமாகி தாய்மை அடையலைன்னா மலடிங்கிறாங்க, புருஷனோட கொடுமை தாங்காம தாய் வீட்டுக்கு வந்தா பாழா வெட்டிங்கிறாங்க, புருஷன் இறந்துட்டா அவளை விதவைன்னு சொல்லி இந்த சமுதாயமே வெறுக்க ஆரம்பிக்குது. உங்களுக்காக நான் இத்தனை நாளும் காத்துட்டு இருந்தேனே, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆண்களை பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஊருக்கு போனீங்களே, எனக்குன்னு ஏதாவது ஒரு லெட்டர் போட்டீங்களா? நீங்களும் எல்லா ஆண்களை போல காதல்ங்கிறது வெறும் வார்த்தை, வசதியான இடத்தை தேடி போயிட்டீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
ஆஷா, நீ மௌனமாக இருந்திருக்கலாம். உனக்கு லெட்டர் போடாம இருந்தது உன்னை திடீர்னு சந்திச்சு சந்தோஷப்படுத்தணும் தான். நீ நினைக்கிற மாதிரி வசதியான இடத்தை தேடி நான் போகல, உன்னை வசதியா வாழ வைக்கணும் தான் நான் இரவு பகலா பாடுபட்டேன்.
எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பை மட்டும் ஆதாரமா நினைக்கிறதுக்கு பேர் தாங்க காதல்.
இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா நடைமுறைக்கு ஒத்து வராது. ஆஷா, இந்த உலகத்துல பணம் இல்லைன்னா எதையுமே சாதிக்க முடியாதுங்கிறத அனுபவிச்சவன் தான். ஆஷா, இன்னும் 2 மாசம் பொறுத்துக்க.
இன்னும் 2 மாசமா?
சரி, 60 நாள் பொறுத்துக்க.
இந்த கிண்டல் கொண்டு குறைச்சல் இல்ல.
இப்பதான் நீ பழைய ஆஷா. ஆமா, நாம சந்திச்ச எவ்வளவு நாளாச்சு? வட்டியும் முதல்மா நீயே தெரியா, நான் எடுத்துக்குவா.
என்னங்க இது பப்ளிக் பார்க்ல?
சரி, நான் போறேன்.
போறேன்னு ஏன் சொல்றீங்க? போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
ஆஷா, என் உயிர் உங்ககிட்ட தான் இருக்கு. உன்னை விட்டு இந்த உடல் மட்டும்தான் போகுது. பாய்.
டாக்டர்,
சாரி, உங்க ரெண்டு பேருடைய ரத்தமும் அவருக்கு மேட்ச் ஆகல. எங்க கிட்ட பி பாசிட்டிவ் ரத்தமும் ஸ்டாக் இல்ல.
டாக்டர், உயிர் நண்பன் உயிர் நண்பன் சொல்றான். அவனுக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில எங்க ரத்தம் கூட கொடுக்க முடியலையே.
எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர், என்னோட பிளட் குரூப் பி பாசிட்டிவ் தான். நான் அவருக்கு ரத்தம் கொடுக்குறேனே.
ஓகே, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
மிஸ்டர் பிரபு, உங்களை வீட்டுக்கு போலான்னு டாக்டர் சொல்லிட்டாரு. உங்க உடம்பு குணமாயிடுச்சு, காயமும் ஆறிடுச்சு.
வெளிக்காயம் ஆறிடுச்சு, ஆனா மனசுல நீ ஏற்படுத்தின காதல் காயம் இன்னும் ஆறல. ஆமா, உன் இதய ஆஸ்பத்திரியில எப்ப என்ன அட்மிட் பண்ண போற?
எப்ப நீங்க இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனீங்களோ அப்பவே என் இதயத்துல உங்களை அட்மிட் பண்ணிட்டேன். இனிமே நீங்க நிரந்தர நோயாளி தான்.
என் நோய்க்கு மருந்தா உன் அன்பு கிடைச்சிருக்கும் போது நிரந்தர நோயாளியா இருக்கிறதுல எனக்கு ஆட்சேபம் இல்லை.
இங்க வந்ததுக்கு அப்புறம் நல்லாவே பேச கத்துக்கிட்டீங்க.
<laughs> காதலிக்கிறவன் முதல்ல நல்லா வர்ணிக்க கத்துக்கிறான், தோல்வி அடைஞ்சிட்டா தன் வாழ்க்கையை கத்துக்கிறான். ஆனா எனக்கு அந்த நிலைமை வராதுன்னு நினைக்கிறேன்.
ஏங்க அப்படியெல்லாம் பேசுறீங்க?
இது வரைக்கும் பல தோல்விகளை சந்திச்சது உண்டு. எந்த தோல்வியும் தாங்கிக்கலாம், ஆனா காதல் தோல்விக்கு மட்டும் மருந்தே கிடையாது. அந்த தோல்விக்கு அந்த காதலே மருந்துன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு.
என்னடா காதல் நோயின்னு திருவள்ளுவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்பெல்லாம் பஸ்லயே திருக்குறளை அழிச்சிட்டு காப்பர் டீ, குடும்ப கட்டுப்பாடு போன்ற விளம்பரத்தை எழுதி வச்சிடறானுங்க. அதை படிக்கிறவன் அதே மூடோட வீட்டுக்கு போறான். ஏடா கூடமா ஆயிருது. ஏற முடியாத அளவுக்கு பஸ்ல எக்கச்சக்க கூட்டம்.
என்னடா விஷயம், எங்கடா வந்த?
ஏன் நான் வந்தது உனக்கு தொந்தரவா இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் வரேன்.
டேய், நம்ம ஊருக்கு புதுசா இப்ப ஒரு சினிமா டைரக்டர் வந்திருக்காரு. நல்ல நல்ல வேஷங்கள்லாம் எனக்கு கொடுத்து என் வாழ்க்கையே டாப்புக்கு மாத்தி காட்டுறேன்னு இருக்கார்.
அவருக்கும் இந்த ஆஸ்பத்திரிக்கு என்னடா சம்பந்தம்?
இப்ப அவர் வாழ்க்கை மாறி இதே ஹாஸ்பிட்டல்ல டாப்ல அட்மிட் ஆயிருக்கார்.
என்னடாச்சு, என்ன விஷயம்?
அதை ஏன்டா கேக்குற? புதுமுகம் தேவைன்னு பத்திரிகையில விளம்பரத்தை கொடுத்திருக்காரு. அதை பார்த்துட்டு நூத்துக்கணக்கான பேரை அவர் அப்ரோச் பண்ணிருக்காங்க. எல்லாத்திட்டையும் நீதான் ஹீரோ நீதான் ஹீரோன்னு பணத்தை வாங்கியிருக்காரு. பணம் கொடுத்தவங்க தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. சரி போனா போகுது அப்படின்ட்டு கண் துடைப்புக்காக ஷூட்டிங் நடத்தியிருக்காரு. கேமரா வேற பிலிமே இல்லாம விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஹீரோவா நடிக்க வந்தவங்க எல்லாம் வில்லனா மாறி அங்கங்க பாஞ்சி கட்டு கட்டுன்னு கட் பண்ணிட்டாங்க. இப்போ அங்கத்துல கட்டு போட்டு கட்டுக்களோட படுத்திருக்காரு டாப் புளோர்ல. இந்தாடா, வர்ற வழியில அம்மன் கோயில்ல சூலாயத்துல குத்தி இருந்தது, ஜூஸ் புளிஞ்சு சாப்பிடு. ஏதோ நாங்க சாப்பிடுறதுக்கு நீ இங்க வந்து செட் ஆயிட்ட. ஒண்ணும் இல்ல. ஹார்லிக்ஸா? ஐ விட்டமின் தெம்பா இருக்கும். ஐயா பழம். ஐ இங்க பாரு, இந்த ஆஸ்பத்திரி டாக்டர்களை பத்தி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். அவசரப்பட்டு டிஸ்சார்ஜ் ஆயிராத. இன்னும் 10-15 நாளைக்கு எங்க வயிற்று பழப்பு ஓடணும். இங்கேயே இருந்து மெதுவா வா. என்ன வரட்டுமா? அதை நீ எடுத்துக்கோட.
என்ன பிரபு ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல ஆஷா, வாழ்க்கையில நடந்தாவது நல்லா இருக்கணும், இல்ல இனிமே நடக்க போறதாவது நல்லா இருக்கணுங்கிற நம்பிக்கையாவது இருக்கணும். இது ரெண்டும் இல்லாத வாழ்க்கை இருக்கே.
தன்னம்பிக்கையை பத்தி நீங்க எல்லாருக்கும் சொல்வீங்க. இப்ப நீங்களே நம்பிக்கை இல்லாம பேசினா எப்படி? காலம் வரும்போது உங்க திறமை இந்த உலகத்துக்கு தெரியும்.
என்னதான் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரங்கள வாழ்க்கையை வெறுத்து போகுது. ஒன்னு சந்திச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வாழணுங்கிற ஆசையே வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் எனக்கு ஒரு வேலை கிடைச்சிரும். உன்னை நிச்சயமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு சீக்கிரமா வேலை கிடைக்கும். நம்ம கல்யாணம் சீக்கிரமா நடக்கும். நம்பிக்கையோட இருங்க.
சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல உன்னை சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஆஷா, உன்னுடைய பிறந்த நாளுக்காக என்னுடைய gift. Many happy returns of the day.
Thank you.
It's a novel gift.
Thank you.
இந்த நீலி தேவதை பொம்மைக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு காதல் தேவதை. இதோட கண்கள் கட்டப்பட்டதுக்கு காரணம் தெரியுமா? காதலுக்கு கண்கள் இல்லைங்கிறதுக்காக தான். இது கையில இருக்கிற தராசு காதலுக்கு என்னைக்குமே ஏற்றத்தாழ்வு இல்லைங்கிறதுக்காக தான். எப்படி?
என்னங்க தூக்கம் வருதுங்க. நீங்க இன்னுமா நாடகம் எழுதி முடிக்கல?
இல்ல, இப்பதான் கிளைமேக்ஸ் எழுதிக்கிட்டு இருக்கேன். என் கதையோட நாயகி பிரியா தன் கணவனை விட்டுட்டு காதலனோட ஊரை விட்டு ஓடி போகலான்னு முடிவெடுக்கிற கட்டத்தை இப்ப எழுதிக்கிட்டு இருக்கேன்.
என்னது பிரியாவா? வேற பேரே கிடைக்கல உங்களுக்கு?
எனக்கு பிரியமான பேர் தானே வைக்க முடியும். நீ வேணா இதயத்தை தொட்டு பாரு, பிரியா பிரியா பிரியான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். சரி சரி, டிஸ்டர்ப் பண்ணாத, மூட ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு.
அப்படியா? சரி, அப்ப நான் தூங்குறேன். ஆனா நடு ராத்திரில மட்டும் என்ன டிஸ்டர்ப் பண்ணீங்க அவ்வளவுதான்.
ஏய் பழி வாங்காதடா, எழுந்துரு. நான் சொல்றேன், நீ எழுதுறியா?
வேணப்பா, எனக்கு இந்த டிராமா கதையெல்லாம் வேணாம், நீங்களே எழுதுங்க.
பிளீஸ்மா, கை வலிக்குது இல்ல, ரெண்டே ரெண்டு பக்கம் தானே, எழுந்துரு, நான் சொல்றேன்.
ம்
இப்படி.
ம் சொல்லுங்க.
அவள் கணவனா காதலனா என்று முடிவு செய்தாள்.
ம்
தன் காதலன் முரளியுடன் இருந்த கடந்த கால நாட்கள்
ஆ
அவள் மனதில் திரைப்படம் போல் ஓடியது. எழுந்தாள், சிந்தித்தாள். உறுதியான ஒரு முடிவுடன் தன் கணவனுக்கு கடிதம் எழுதினாள்.
ம் அப்புறம்
பேஜ திருப்பு. இப்பதான் கடிதமே எழுத ஆரம்பிக்கிறான். அன்புள்ள கணவருக்கு உங்கள் மனைவி எழுதி கொண்டது. என்னம்மா சொல்லிக்கிட்டே இருக்க, சும்மா இருக்க?
போர் அடிக்குதுங்க, தூக்கம் வர வருது.
ஐயோ பிளீஸ் பிளீஸ் டா கண்ணா, இந்த ஒரு பக்கம் மட்டும் எழுதுமா, ஒரே பக்கம் தானே, பிளீஸ் பிளீஸ்.
இதுக்கு மேல எழுத மாட்டேன், இதுதான் கடைசி.
என் கதையிலையும் இதுதான் கடைசி கட்டம். அன்புள்ள கணவருக்கு உங்கள் மனைவி எழுதியது. என் தந்தை வற்புறுத்தியதால் தான் உங்களை நான் திருமணம் செய்து கொண்டேன். இனியும் உங்களை நான் ஏமாற்ற விரும்பவில்லை. நம் திருமணத்திற்கு முன்பு நான் காதலித்த முரளியுடனே வாழ விரும்புகிறேன். இதுவரை என் மேல் வைத்திருந்த அன்புக்கு நன்றி. தயவு செய்து இனி என்னை தேட வேண்டாம். இப்படிக்கு பிரியா.
இப்படிக்கு பிரியா. அப்புறம் என்ன விளையாடுறீங்களா?
பக்கத்து திருப்பு. விளையாடத்தான் போறேன். பிரியா டார்லிங்,
வாங்க.
இப்பதான் வருதா? மணி 9 ஆச்சு. ஏன் இவ்வளவு லேட்டு?
இங்க பாரு,
என்னங்க இவ்வளவு பூவா? தலையில வைக்கிறதுக்கா இல்ல கடை வைக்கிறதுக்கா?
உன்னை அலங்காரம் பண்ணி பார்க்க போறேன். டெய்லி உன்னை புடவையிலே பார்த்துக்கிட்டு இருக்கனா, ஃபார் அ சேஞ்ச் இந்த பூவையே புடவையா சுத்தி இந்த பூவையை பார்க்க போறேன்.
ஆசை பாரு. வர வர நீங்க டிராமா ரிஹர்சல்னு ரொம்ப கெட்டு போயிட்டீங்க. எனக்கு இங்க பொழுதே போக மாட்டேங்குதுங்க. வீட்டுல தனியா இருக்கிறதுக்கு போர் அடிக்குது. என்னையும் உங்க ரிஹர்சல் கூட்டிட்டு போக கூடாதா?
ரிஹர்சலா? No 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 no. வேணும்னா ஒண்ணு பண்ணு, உனக்கு போர் அடிச்சா நீயும் ஆபீஸ் வந்துரு. ஆபீஸ்லயே செப்பரேட்டா ஒரு பெட் போட்டுறேன். ஆபீஸ் வேலை பார்த்த மாதிரி இருக்கும். அப்படியே உன்னையும்.
ரொம்ப மோசம்.
பிரியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நானும் டிராமால ஆக்ட் பண்ண போறேன்.
முதல்ல நீங்க நாடகம் தான் எழுதிட்டு இருந்தீங்க, இப்ப நடிக்க வேற போறீங்களா? ஏற்கனவே மூஞ்சி ரொம்ப அழகு, இதுல நடிப்பு வேற. பாவம் ஜனங்க.
எழுதுறதோட நிறுத்தலாம் தான் நினைச்சேன். ஆனா அந்த கேரக்டரை நான் செஞ்சா தான் நல்லா இருக்கும். எப்படி என் வேஷம்?
நீங்களும் உங்க வேஷமும். ஐயோ, வாங்க சாப்பிட போலாம்.
பிரியா,
ஐயோ, என்னங்க இது, யாராவது பாத்துட்டு போறாங்க.
கம்.
என்ன இன்னைக்கு ஐயா வரும்போது செம மூட்ல வந்திருக்கீங்க?
இல்ல பிரியா, டிராமா ரிஹர்சல் நடிச்சுக்கிட்டு இருந்தேனா திடீர்னு உன் ஞாபகம் வந்துருச்சு. அதான் உடனே ஓடி வந்துட்டேன். இந்த வேஷத்துல நான் எப்படி இருக்கேன்?
உங்களை அடையாளமே தெரியல, அசிங்கமா இருக்கீங்க.
உண்மையாவா சொல்ற?
பின்ன டிராமாவுல நடிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த தாடிக்கார வேஷம் தானே கிடைச்சது? ஐயோ, இந்த தாடியை பார்த்தாலே எனக்கு அலர்ஜியா இருக்கு.
இந்த வேஷத்துலதான் கதையே இருக்கு.
கதையாவது மண்ணாங்கட்டியாவது, இந்த வேஷமே கன்றாவியா இருக்கு.
Thank you. இதுதான் என் நடிப்புக்கு கிடைச்ச முதல் வெற்றி.
வெற்றியோ தோல்வியோ, முதல்ல இந்த தாடியை எடுங்க.